வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் 19, 2025 வெள்ளிக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். E6 நெடுஞ்சாலை பனி காரணமாக மூடப்படலாம். 2026இல் குடியிருப்பு விலைகள் உயர்வு. நுரையீரல் மாற்றத்துக்கான காத்திருப்பு நீள்கிறது. இனி விரிவான செய்திகள். E6 நெடுஞ்சாலை பனி காரணமாக மூடப்படலாம். டோவ்ர கணவாயில் கடும் பனி பெய்ததால் E6 சாலை எந்த நேரமும் மூடப்படலாம் என நோர்வே பெருந்தெருக்கள் ஆணையம் வைவேசனத் எச்சரிக்கிறது. வண்டியோட்டிகள் பாதுகாப்புக்காக சக்கரங்களில் சங்கிலி பயன்படுத்த வேண்டும். 2026இல் குடியிருப்பு விலைகள் உயரலாம். 2026ஆம் ஆண்டில் குடியிருப்பு விலைகள் 6 விழுக்காடு உயரக்கூடும் என நோர்வே அசையா சொத்து கூட்டமைப்பு ஐண்டம் நோர்கே கணிக்கிறது. சவங்கர், பெர்கன், த்ரோம்சோ போன்ற நகரங்களில் உயர்வு தேசிய அளவை விட அதிகமாக இருக்கும். நுரையீரல் மாற்றத்துக்கான காத்திருப்பு நீள்கிறது. நோர்வேயில் ஆண்டுதோறும் 80 தொடக்கம் 110 வரை நுரையீரல் மாற்றுகள் நடைபெறுகின்றன. தானம் குறைவாக இருப்பதால் நோயாளிகள் மாதங்களிலிருந்து ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டியுள்ளது. இந்த ஆண்டு செப்டம்பர் வரை 29 மாற்றுகள் மட்டுமே செய்யப்பட்டுள்ளன. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.